அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ரத சப்தமி என்று நாம் செய்ய வேண்டிய பல பூஜைகள் இருக்குது. அதில் ஒரு பூஜையை வந்து நான் இன்றைய தினம் சொல்கிறேன். இதை வந்து இதற்கு முன்பாகவே சொல்லியிருந்தேன். செய்பவர்கள் வந்து நாங்கள் செய்கிறோம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், மற்றவர்கள் செய்யுங்க. இது வந்து ரொம்ப சிறப்பு பொருந்திய பூஜை. பெண்கள் அப்படின்னு சொன்னாலே அவர்களுக்கு அந்த ஐந்தாவது தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமங்கலிகளாக அவங்க இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த பூஜையை வந்து செய்யணும். நிறைய பதிவுகளில் நான் இந்த மாதிரி சில பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னா இதை செய்யுங்க அப்படின்னா பெருசாக யாரும் அதற்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுவது கிடையாது. நான் வந்து நிறைய முறை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பூஜை அப்படின்னு சொல்லும்போது அது வந்து கதை கேட்டால்தான் அந்த பூஜை முழுமையடையும் அப்படின்னு. இந்த பூஜையே வந்து வெறும் கதை தான். அதாவது நிறைய முறைகள் இருக்குது. அந்த முறைகளை விட இது ரொம்ப எளிமையான முறை. அது வந்து வெறும் கதையை வந்து நாம் கேட்டு சிரசில் அக்ஷதை போட்டுக்கொட்டாலே போதும். இப்போ நான் அந்த கதையை சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோவை ப்ளே பண்ணிட்டு கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து சிரசில் அக்ஷதை வந்து போட்டுக்கலாம். வெள்ளிக்கிழமை காலையோ மாலையோ, எப்பொழுதும் வெள்ளிக்கிழமை நம்ம சுத்தமாக இருப்போம். வீடு வாசலெல்லாம் கழுவி மகாலட்சுமி பூஜை செய்து கோலமெல்லாம் போட்டு வாசற்படிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சுவாமிக்கெல்லாம் பூ வந்து வச்சு இப்படி எல்லாம் செய்வோம். அந்த மாதிரி செய்யும்போது இந்த கதையை கேட்டு சிரசில் அக்ஷதை போட்டுக்கொள்ளுங்க. ஒரு தம்பதிகள் வந்து இருக்கிறாங்க. ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள். ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க. ஆனால் வறுமை அவர்களை வந்து வாட்டுகின்றது. அப்போது ஆனால் வந்து அவங்க வறுமை நிலையில் இருந்தபோது கூட கடவுள் எனக்கு எதுவுமே தரலையே, நான் கடவுளை கும்பிட்றனே அப்படின்னு அவங்க நிறுத்தினதே கிடையாது. அவங்களுக்கு ஒரு 4 பையன்கள், எல்லாருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. அவங்கவுங்க தனித்தனியாக வாழறாங்க. இந்த கணவன் மனைவி மட்டும் இந்த வீட்டில் இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப வறுமை. கட்டிப்பதற்கு ஒரே ஒரு துணி தான் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். கணவன் வேலைக்கு போயிட்டார் அல்லது வெளியில் போயிட்டார் சம்பாதிப்பதற்கு அப்படின்னா அவர் வந்து கட்டிட்டு போயிடுவார். அந்த அம்மா வெளியிலேயே வர மாட்டாங்க. ஏன்னா துணி கிடையாது. அவர் வந்த பிறகுதான் அவர் அந்த துணியை வந்து கழற்றி அந்த அம்மா கிட்ட கொடுத்தா அந்த அம்மாவை போட்டுட்டு வெளி வேலை ஏதாவது இருந்தால் செய்வாங்க. காலையில் வீட்டுக்காரர் வெளியில் போவதுக்கு முன்னாடியே நல்லா வந்து சாணம் போட்டு மெழுகி கோலமெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வெளி வேலையெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்து அந்த மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ஒரு இது ஏற்பட்டது. வறுமை நிலையில் இருந்து கூட நம்மை வணங்குகின்றார்களே அப்படின்னு முடிவு பண்ணி உங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க வந்தாங்க. கதவை வந்து தட்டினாங்க.
இது மாதிரி கதவை திறங்க அப்படின்னா, கதவை என்னால் திறக்க முடியாது, ஏன்னா இருக்கிறது ஒரு வஸ்திரம், என் கணவர் வந்து அதை அணிந்து கொண்டு வெளியில் போயிருக்கிறார், நான் நிர்வாணமாக இருக்கிறேன், என்கிட்ட எதுவுமே கிடையாது, நான் எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு கேட்டால், நான் பாக்கிய சுக்கரவார லக்ஷ்மி வந்திருக்கிறேன், நான் வந்து உனக்கு துணியை வந்து கொடுக்குறேன், நீ வந்து அதை போட்டுக்கொண்டு வெளியில் வா அப்படின்னு சொன்னாங்க. அங்கே வந்து துணி வந்து கொடுத்தாங்க. யாரோ ஒரு பெண் அப்படின்னு நினச்சி தான் அவங்க உள்ளே இருக்கிறவங்க வந்து நினைக்கிறாங்க, கடவுள் அப்படின்னு தெரியாது. துணி எப்படியோ உள்ளே வருது, அவங்களுக்கு துணியை வந்து போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு வெளியில் வந்த உடனே, நீ போய் 4 கடைகளில் பாகிய சுக்கரவார லக்ஷ்மி வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு உப்பு பருப்பு அரிசி எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடவுள் தானே. அங்கே போய் கேட்கும்போது அவங்க மெய் மறந்து இவங்க கேட்பதெல்லாம் கொடுத்துடுவாங்க. அதுதான் அந்த தெய்வ நிலை அப்படின்றது. போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வராங்க, சமையலெல்லாம் செய்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு வந்து போடுறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது மகாலட்சுமி தான் அப்படின்னு. அவங்க நல்லா சாப்பிட்றாங்க. இதெல்லாம் முடியறதுக்குள்ளே இருட்டு வந்துடுது. அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேயே இருங்க, இருட்டு ஆயிடுச்சு, என் கணவர் இன்னும் வரலை, அவரும் வரட்டும், உங்களை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரையும் அவங்களுக்கு தெரியல லக்ஷ்மி தாயார் அப்படின்னு. சரிம்மா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவரும் வராங்க, எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, எல்லாரும் தூங்குறாங்க. அதற்கு பிறகு ஒரு நடு ஜாமத்தில் எழுந்து பார்த்தா அந்த பெண்மணி வந்து இல்லை. அந்த பெண்மணி இருந்த இடம், உட்கார்ந்த இடம், எல்லா இடங்களும் பொற்குவியலாக இருக்குது. அந்த பொற்குவியலெல்லாம் பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரே அதிசயம், அடடா நம்ம வீட்டுக்கு வந்தது வந்து மகாலட்சுமி தாயார் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து ஒரே ஆச்சரியம், தெய்வம் நம் வீட்டிற்கு வந்ததே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தில் வந்து அவங்க இருக்கிறாங்க. இதுதான் பாக்கிய சுக்கரவார மகாலட்சுமி கதை. இது இதை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் சொல்லி சிரசில் அட்சதையை வந்து போட்டுக்கணும். எவ்வளவு எளிமையானது பாருங்கள். ஆனால் இது ஆரம்பம் செய்வது மட்டும் வந்து நாம் இந்த இதில் தான் செய்யணும், ரத சப்தமி அன்று தான் செய்யணும். மற்றபடி வேறு எந்த நாட்களும் செய்யக்கூடாது. ரத சப்தமி வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு, வெள்ளிக்கிழமை வரலையே அப்படிலாம் நாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இதை ஆரம்பம் செய்வது ரத சப்தமி, அவ்வளவுதான். ரத சப்தமிக்கு அடுத்து வருகின்ற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பாக்கிய சுக்கரவார மகாலட்சுமி கதையை வந்து நாம் கேட்டு சிரசில் அக்ஷதையை வந்து போட்டுக்கொள்ள வேண்டும். ரொம்ப எளிமையானது. ஆனால் இந்த பூஜை வந்து விஸ்தாரமாக ரொம்ப பெருசாக இருக்கும். அதை வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அரிசி அளக்கக்கூடிய படி அதெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறது அந்த முறை. அது எல்லாத்தை காட்டிலும் இது ரொம்ப சுலபமானது, ஈஸியானது. ஆனால் அதே பலன்கள், அதை விட அதிகமான பலன்களை தரக்கூடியது. ஒரு பூஜை அப்படின்னு சொல்லும்போது நிறைய முறைகள் இருக்கும். அதில் வந்து இதுவும் ஒரு முறை. இந்த கதையை கேட்டு நீங்கள் சிரசில் அக்ஷதை போட்டுக்கொண்டாலே ரொம்ப சிறந்தது. ரத சப்தமி அப்படின்னா தானங்களுக்கு சிறந்தது, பூஜைகள் செய்து கொள்வதற்கு சிறந்தது. அந்த விதத்தில் இந்த பாக்கிய சுக்கரவார லக்ஷ்மி கதையை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் கேட்டு சிரசில் அக்ஷதை போட்டுக்கணும். அசைவத்தை தவிர்க்கணும், பிரம்மச்சரியத்தை தவிர்க்கணும். அவ்வளவுதான் இதற்கு இருக்கக்கூடிய அந்த நியமங்கள் அந்த வெள்ளிக்கிழமை மட்டும். இப்போ வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பெண்களுக்கு வெளியில் வரக்கூடிய இடையூறுகள் இருக்கும் இல்லையா, அதாவது வீட்டு தூரம் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வெள்ளிக்கிழமையை விட்டுடுங்க. அது ஒன்றும் வந்து தப்பு கிடையாது, கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதை விட்டுட்டு மற்ற வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஒரு கதையை வந்து சொல்லலாம். சிரசில் அக்ஷதை கண்டிப்பாக போட்டுக்கணும். ஊருக்கெல்லாம் போனால் ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு போங்க அக்ஷதை. இது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்குது. அதனால் திருமணம் ஆகிய அனைத்து பெண்களுமே இந்த பூஜையை செய்யுங்க. சௌபாகிய சுக்கிரவார பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பெயர். சௌபாகியத்தை அருளுகின்றது. இப்போ சௌபாகியம் அப்படின்னு சொல்லும்போது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் அந்த சௌபாகியத்தில் அடங்கும். அதனால் நாம் வந்து நமக்கு அனைத்து விதமான சௌக்கியங்களும் வேணும், குடும்பம் நல்லபடியாக இருக்கணும்னா இந்த பூஜையை வந்து செய்யணும். சௌபாகிய சுக்கிரவார பூஜை அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு பெயர். இதை வந்து நாம் ரத சப்தமி என்று தான் ஆரம்பம் செய்ய வேண்டும். செய்து 5 வருட காலம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நாம் இதை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஞாபகம் வச்சு ஒரு நோட்டில் எழுதி வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்யுங்க. ரொம்ப சிறப்பு பொருந்திய பூஜை, நல்ல பலன்களை தரக்கூடிய பூஜை. அனைவரும் இதை செய்யணும். இதற்கு பல விதிமுறைகள் உண்டு. அதாவது மரக்கால் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, நெல் அளக்கக்கூடிய மரக்கால், அதெல்லாம் வச்சு செய்கின்ற ஒரு முறையும் இருக்குது. படி வச்சு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. 16 விதமான அந்த பால் வச்சு, பாலில் அதாவது படியில் பால் ஊற்றி இப்படியெல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நான் சொல்கிறது ரொம்ப எளிமை. நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பூஜையை செய்யலாம். சுவாமி கிட்ட அமர்ந்து தான் செய்யணும்னு கிடையாது. அசல் இது பூஜையே கிடையாது.